அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 16/11/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:14. சூரிய லக்னம் விருச்சிகம். அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். மகிழ்ச்சியற்ற மற்றும் பாதுகாப்பற்றதுமான உணர்வு சிறிதளவு காணப்படும். தளர்வாகவும் அமைதியாகவும் இருப்பது நல்லது. பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். பணியிடத்தில் சில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்கள் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் இழப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்ளும் பொழுது பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. நல்ல மனநிலை என்று காணப்படாது. எனவே பேசுவதை தவிர்ப்பது நல்லது. பயனுள்ள வகையில் பணத்தை உங்களால் செலவழிக்க இயலாது. நிறைய பணம் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். தொண்டை வலிக்கு வாய்ப்பு உள்ளது. குளுமையான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களை பொறுமையான முறையில் நீங்கள் கையாள வேணும். அது மட்டும் இல்லாமல் எதிர்மறை விளைவுகளை நீங்கள் தவிர்க்க இசை கேட்டல், திரைப்படம் பார்த்தல் போன்ற கேளிக்கை நிகழ்ச்சிகளில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய பணிகளில் நல்ல ஒரு தரத்தை நீங்கள் பராமரிக்க இயலாது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் சில சர்ச்சைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிறந்த தொடர்பாடல் மூலம் இத்தகைய சிக்கல்களை நீங்கள் தவிர்க்க வேண்டியிருக்கும். அதிக செலவுகள் காணப்படும். தடைகள் காரணமாக சிறத்தன்மை குறைந்து காணப்படும். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பிருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, சுய வளர்ச்சியில் உங்களுடைய தடைகள் காணப்படும். அமைதியான அணுகுமுறை மிகவும் அவசியம். தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பணி உற்சாகப்படுத்தும் வகையில் அமையாது. உங்கள் சக பணியாளர்களிடமிருந்து தேவையான ஒத்துழைப்பு கிடைக்காது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். மகிழ்ச்சியான மனநிலை காணப்படாது. இதன் காரணமாக உங்கள் துணையிடத்தில் எரிச்சல்களை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. அறிவுக்கு பயன்படாத விஷயங்களை பேசுவதை தவிர்க்க வேணும். பணம் குறைந்த அளவில் காணப்படும். பண இழப்புகள் நேர வாய்ப்பு உள்ளது. பணத்தை கையாளும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். தோள்பட்டை அல்லது கணுக்கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சுய முயற்சியின் மூலம் வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். அதே சமயத்தில் நீங்கள் சில சமயங்களில் திருப்தியற்ற நிலையை உணர்வீங்க.
எனவே உயர்ந்த தன்னம்பிக்கையை நீங்கள் வளர்த்து கொள்வது நல்லது. பணியில் நீங்கள் பிரகாசிப்பீங்க. குறைந்த அளவு பணிகளை முடிப்பீங்க. பணிகளை மிகவும் மகிழ்ச்சியுடன் நீங்கள் செய்வீங்க. உங்கள் துணையிடத்துல சந்திப்பு பயனுள்ள பேச்சுவார்த்தைகளும் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கு. சந்திப்பின் மூலம் உங்கள் எதிர்காலத்தை பற்றி நீங்கள் நன்கு திட்டமிடலாம். பண வரவு அதிகமாக காணப்படும். பயனுள்ள நோக்கங்களுக்காக நீங்கள் உங்களுடைய பணத்தை செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களிடத்துல நிறைந்திருக்கக்கூடிய ஆர்வம் காரணமாக உங்களுடைய செயல்களை நீங்கள் விரைவாக செய்து முடிப்பீங்க. உங்கள் நலனுக்கான பயனுள்ள முடிவுகளை எடுப்பதற்கான போதுமான மன ஆற்றல் உங்களிடம் காணப்படும். உங்களிடத்துல காணப்படும் சிறப்பு தகுதி காரணமாக இன்று உங்களுடைய பணிகளை நீங்கள் நல்ல முறையில் செய்யக்கூடிய ஒரு நாள். உங்கள் பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் மனதில் உணர்ச்சிபூர்வமான எண்ணங்கள் காணப்படும். அவற்றை நீங்கள் உங்கள் துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. நல்லுறவை வளர்த்துவதற்கு இது உதவும். உங்கள் பணத்தை நீங்கள் சேமிக்க முடியும். உங்கள் வங்கியிருப்பு அதிகரிக்கும். இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். மகிழ்ச்சியின் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் துடிப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று கவலை மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வு உங்களை கட்டுப்படுத்த வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் கூடாது. இன்றைய நாள் சாதகமான நாளாக இருக்கு. அதிசயங்களை சந்திப்பேன் என்று நினையுங்கள். உங்களுடைய பணிகளை ஆற்றுவதற்கான தைரியமும் நேர்மறை ஆற்றலும் உங்களிடம் காணப்படும். நீங்கள் மேற்கொள்ளும் பணியில ஏற்படும் தடைகளை எதிர்கொள்ள நீங்கள் சமாளிப்பதற்கு இது உதவும். உங்கள் துணையை நம்ப வைத்து கடுமையாக உணர்வீங்க. கருத்து வேறுபாட்டிற்கான வாய்ப்புகளும் அறிவுபூர்வமற்ற விவாதங்களும் காணப்படலாம். குறைந்த அளவு பணமே காணப்படும். அதிக செலவினங்கள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. தொண்டை எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. எனவே இன்றைய நாளை நீங்கள் திட்டமிடுங்கள். பிரார்த்தனையில் ஈடுபடுத்திக் கொள்வதற்கு மந்திரங்கள் கேட்பது உங்களை நல்வழிகாட்டியாக அமையும். உங்களுக்கு சாதகமான முறையில் நேர்மறையான பலன்களை பெறுவதற்கு நீங்கள் நல்ல முறையில் வேலை செய்ய வேண்டும். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது உங்களை கவலையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. நட்பான அணுகுமுறையும் விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்ளவும் நன்மை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சாந்தமாக இருங்கள். தீவிரமான எண்ணங்களை நீங்கள் உணர்ச்சி வசப்படுவதையும் தவிர்ப்பது நல்லது. இது உங்களை ஆரோக்கியத்தை மோசமான விளைவுகளை ஏற்படுத்தலாம்.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, சுதந்திரமான மனநிலையில நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சாதகமானதாக அமையும். பணியில் உங்களுடைய சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய திறமைகள் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். காதல் வயப்பட்ட அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. உங்களுடைய காதலை உங்கள் துணையிடத்தில் நம்பகத்தக்க வகையில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. பணத்தை பொறுத்தவரை இன்பகரமான நிலை இருக்கு. முக்கியமான முதலீடுகளுக்கான முடிவுகளை இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படும். தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, மறக்க முடியாத நாளாக இருக்கு. உங்கள் இலக்குகளை அமைத்து கொண்டு அதில் நீங்கள் வெற்றி காணும் நிலை உருவாகலாம். பணியிடத்தில் சாதகமான சூழலே காணப்படும். நீங்கள் ஆற்றிய பணிக்கான ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகளை பெறுவீங்க. உங்களது நேர்மறையான அணுகுமுறை மற்றும் நல்ல புரிந்துணர்வு மூலம் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை நீங்கள் உருவாக்கலாம். பண வரவு உங்களுக்கு அதிகமாக இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவில் நீங்கள் சுதந்திரமாக இருப்பதற்கான திறனை உங்களால் வளர்த்தி கொள்ள முடியும். நல்ல ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிப்பீங்க. நிறைய ஆற்றல் இருப்பதன் காரணமாக நல்ல ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைய தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டியது நல்லது. மன எழுச்சிக்கு இடமளிக்காதீங்க. உங்கள் அணுகுமுறையில் தளர்வாக இருங்கள். தியானம் மேற்கொள்வது நல்லது. பணிகள் கடுமையாகவும் அதிகமாகவும் காணப்படும். அமைதியான முறையில் பணியாற்ற சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் சில கருத்து வேறுபாடுகள் காணப்படலாம். உங்கள் துணையார் உங்களுடைய கருத்துக்களை ஒதுக்கி கொள்ள மறுப்பு தெரிவிப்பதன் காரணமாக மகிழ்ச்சி குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. செலவினங்கள் அதிகமாக காணப்படும். வீட்டு புற அமைப்பிற்காக நீங்கள் அதிக செலவு செய்ய நேரிடலாம். தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஓய்வாக இருக்க வேண்டியது நல்லது. நல்ல மனநிலையில் உங்களை வைத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றும் வகையில் உங்களுடைய செயல்களை நீங்கள் செய்யலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பது இன்று நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. குறித்த நேரத்தில் உங்களுடைய பணிகளை முடிக்க இயலாத நிலை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவதன் காரணமாக சில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குறைந்த அளவு பணம் காணப்படும். தேவையற்ற செலவினங்களை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். திறமையாக பணத்தை நீங்கள் கையாள வேண்டியது அவசியம். உங்கள் தாயின் உடல்நலனுக்காக பணம் செலவழிக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும்.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நல்ல திட்டமிடலும் உறுதியும் உங்களிடம் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் சாதகமான சூழலே காணப்படும். குறைந்த நேரத்தில் பணிகளை முடைந்து முடிப்பீங்க. உங்களுடைய மேலதிகாரிகளின் கவனத்தை அது ஈர்க்கக்கூடியதாக இருக்கு. உங்களது நல்ல மனநிலை காரணமாக உங்களுடைய துணையிடத்தில் நேரம் நல்ல விதமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணம் அதிக அளவில் இருக்கக்கூடியதாக இருக்குது. பயனுள்ள நோக்கங்களுக்காக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.